Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். ஸ்கூல் போயிட்டு வர்ற குழந்தைகளுக்கு இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு குழம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த குழப்பமே வேண்டாம். நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு கொடுத்த கொஞ்ச நேரத்திலேயே எல்லாத்தையுமே காலி பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்.
பச்சை பொரி பச்சை பொரியை வறுத்து பண்ண போகிறோம். அதுக்கு என்ன செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம இப்போ மொதல் அடுப்பில் வந்து ஒரு சின்ன கடாயை வச்சு ஒரு கால் லிட்டரு போல் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். சூடாகி வந்த உடனே இங்கே ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை நல்லா உருவி வச்சுருக்கோம். அந்த எண்ணெய் சூடான உடனே கருவேப்பிலை உள்ளே போட்டுருங்க. லைட்டாக அப்படி உள்ளே போட்டு நல்லா அப்படி பொரிஞ்ச உடனே நல்லா முருக விட வேண்டாம். நல்லா அப்படி லேசாக அப்படி பொரிஞ்ச உடனே நம்ம அப்படியே எடுத்துடணும். முருகி ரொம்ப மொறுமொருன்னு ஆக வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்த உடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு தனியாக தட்டில் வச்சுருங்க. இங்கே புதினா ஒரு கப்பு புதினா இலையை ஆஞ்சு வச்சுருக்கோம். அந்த இலையை ஆஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஒரு கப்பு புதினா இலையும் அதேமாதிரி நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் கூட இல்லை வச்சுட்டு அப்படியே உள்ளே கூட முக்கி எடுத்துருங்க. ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் ஆயில் மாதிரி, அதாவது எண்ணெயில் வந்து ஒரு அரை வேக்காடு கொடுத்து எடுக்க மாதிரி எடுத்துட்டா போதும். இந்த ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு அது ஆஃப் ஆயில் மாதிரி வந்துடும். அப்படி வந்த உடனே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிடக்கூடாது. அதையும் எடுத்துகிட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ அடுத்து மல்லி இலை, மல்லி இலை ஒரு கொத்து எடுத்திருக்கோம். கொத்து எடுத்து அதையும் நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். அதையும் நல்லா பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதுவும் அரை வேக்காடு தான். அவ்வளோதான். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துருங்க. அதே கடாயில் நம்ம அதை அரை வேக்காடு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சூடு அமர்ந்துருக்கும். கொஞ்சம் நல்லா சூடு ஏற்றிட்டு இப்போ இங்கே நூறு கிராமு பச்சை நிலக்கடலை பருப்பு வச்சுருக்கோம். அதையும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். மிச்சருக்கு வறுத்து எடுப்போம்ல, அதே மாதிரி அப்படியே கரண்டியோடு வச்சுருங்க. நல்லா வறுத்து வரட்டும். நல்லா பொரிஞ்சு வரட்டும் கடலை. இப்போ நம்ம வந்து நிலக்கடலையும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். மிதமான சூட்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து கடலை வந்து ஒரு சட்டுன்னு மேலே கலர் மாறிடும். உள்ளுக்க கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் லேட்டானாலும் கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு கடலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா அந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அப்படியே எடுத்துடலாம். நல்லா கடலையெல்லாம் நல்லா அந்த தோலெல்லாம் நல்லா விரிஞ்சு பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஆறுனா தான் நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இதை அப்படியே எடுத்து இந்த எண்ணெயை வடிய வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு இங்கே நம்ம பொரி பொரி நம்ம ஒரு லிட்ரு வாங்கியிருக்கோம். எப்பயும் போல் நம்ம வாங்குகிற பொரி தான். ஒரு லிட்ரு வாங்கியிருக்கோம். ஒரு லிட்ரு பொரியை நம்ம லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
சூடு பண்ணி எடுத்துக்கிறணும், பொரியை கருகாத அளவுக்கு. மிதமான சூடில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லேசாக, அதாவது பொரி வந்து லேசாக மொறுமொறு போடுற வரைக்கும் நம்ம அதை அப்படியேவும் வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு நல்லா சூடாகி நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. ஏற்கனவே அது மொறு மொறுன்னு இருந்தாலும் நம்ம லேசாக இந்த மாதிரி ஒரு எதுவுமே சேர்க்காம, எண்ணெய் எண்ணெய் எதுவும் சேர்க்காம மீடியமான ஹீட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா பொரியை லேசாக வறுத்து எடுத்து நம்ம வறுத்த பொரியை வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெயில் வதக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த புதினா, மல்லி, கருவேப்பிலை சின்ன மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகா அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடணும். இது அப்படியே இருக்கட்டும். அப்படியே அடுப்பு பக்கம் வாங்க. இப்போ நம்ம அடுப்பில் அந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பை சூடு பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தான் நமக்கு இந்த டிஷ்ஷுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துட்டு லேசாக சூடானா போதும். இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து இந்த சூடான எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அந்த மிதமான சூட்லேயும் நம்ம அந்த பேஸ்ட்டை ஓட்டு லேசாக ஒரு கிண்டு, அந்த எண்ணெயிலேயும் அந்த தேங்காய் எண்ணெயிலே லேசாக ஒரு கிண்டு கிண்டி அந்த பேஸ்ட்டு எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டிக்காங்க. அடுப்பை வந்து சிம்மில் இல்லைன்னா மீடியத்தில் வச்சுக்கோங்க. ரொம்பையும் அந்த கலரு மாறிடக்கூடாது. அந்த பச்சை கலரு அந்த பச்சை நிறமாகவே இருக்கணும். அதுக்காக ஒரு நிமிஷம் மட்டும் அந்த எண்ணெயில் நல்லா கலந்து விட்டு அந்த பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சவா பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம பச்சை பொரிக்கு ஒரு மசாலா மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூனு இந்து உப்பு. இது இல்லைன்னா நீங்கள் சாதாரண எப்பயும் போல் நம்மகிட்ட இருக்க தூளுப்பு கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பொரியில் கொஞ்சம் உப்பு தன்மை இருக்கும், அதனால் பார்த்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், வெங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு போட்டு இந்த மசாலாவை நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ கலந்து கொடுத்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பொரியில் வந்து தேங்காய் எண்ணெயில் நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை பேஸ்ட்டை வந்து அப்படியே எல்லாத்தையும் ஊற்றிட வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு ஊற்றுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலா பொடி அதையும் நம்ம லேசாக மேலே தூவி விட்டுறலாம். எல்லா மசாலாவையும் தூவிடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். அந்த பொரியில் எல்லாத்தையும் நம்ம கலந்துடலாம். அந்த பச்சை பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்தாச்சு. நல்லா பொரியில் கலந்துட்டு இப்போ நம்ம இங்கே கடலை பருப்பு நல்லா வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துடலாம். போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பச்சை பொரி தயாராகிருச்சு. சூப்பரான ஒரு சின்ன பிள்ளைகள் எல்லாரும் விரும்புகிற மாதிரி ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ஒரு பொரியை வச்சு ரொம்ப எளிமையான முறையில் ஒரு டேஸ்ட் நல்லா ஒரு காரசாரமான ஒரு பச்சை அப்படியே அந்த புதினா அந்த மல்லித்தலையோட ஒரு அந்த வாசத்தோடு நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக அந்த புதினா வாசனை, மல்லி வாசனை, கருவேப்பிலை அப்படியே அந்த கடலப்பருப்போடு கடித்து சாப்பிடும்போது அருமையாக இருக்குது. இதே போல் நீங்கள் ஒரு டைம் பாஸுக்கு ஒரு அருமையான ஸ்நாக்ஸு இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.